இங்கே நிற்கிறத பாருங்க, சின்ன தேர். பெரிய தேர் வந்து அந்த பக்கம் நிற்கும். ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதா ஈஸ்வரன் தேர். சுத்துறது மக்களே, ஒரே ஒரு கண்டபடிக்கு சுத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கழட்டி விட்ட மாதிரி எங்கெங்கயோ சுத்துது ஃப்ரெண்ட்ஸ். வயிறெல்லாம் கலக்குது. மண்டையில அண்டை கொடுத்து கட்டுங்க நானு.
தாக்குறாங்க.
Hello guys, welcome back to Vintage Villan. நான் விக்னேஷ்.
நான் உங்க சுதேஷ்.
ஸோ வந்து லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டினியூட்டி வீடியோ இது. மேபி இது வந்து பெரிய வீடியோ, போன வீடியோ பெரிய வீடியோ வந்துச்சுன்னா இது நீங்கள் பார்ப்பீங்க, கண்டினியூட்டியாக பார்ப்பீங்க.
பெருசாக தான் வரும்.
ஆமாம், அப்படி தான் நினைக்கிறோம். சரி, ஃபேமிலியோட எல்லாம் ரெடி ஆயாச்சு. இதுக்கப்புறம் தூரி ஆடிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் நீர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க அப்படியே உள்ள போகலாம். இங்கேருந்து அப்படியே நம்ம உள்ளே போனோம்னா அங்கே இருக்க தூரியெல்லாம் அந்த பக்கம் இருக்குது. நேற்று வந்து இங்கே வந்து பொங்கல் வச்சுருப்போம். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா உள்ளே வந்து கோயில் சாமி கும்பிட்றதுக்கு. நான் அதில் போனோம்னா அப்படியே சுற்றிட்டு திருப்பி அப்படியே இப்படி போனோம்னா ஈஸ்வரன் கோயில் இருக்கும். அங்கே போயிட்டு நம்ம மஞ்சள் நீர் பாட்டு நைட்டு முத்து பிள்ளாக்கெலாம் வரும், சாமி ஜோடிச்சு வரும், அதெல்லாம் பார்க்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேர் கடை தான். இப்போ வந்து ரெண்டு பக்கமுமே தேர் வீதி தான், கடை வீதி. கேரளா காலிக்கட் அல்வா கடை வீதிக்கும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடை வீதி. இதுலேருந்து ஃபுல்லாக ஃபுட்டு அது இதுன்னு அந்த கடைசி வரைக்குமே இருக்கும். அங்கே ராட்டினம் தெரியுதா எல்லாமே. அந்த லாஸ்ட்லாம் போயிட்டோம்னா ராட்டினம் தான். எல்லாம் உள்ளே போகலாம். இது வந்து ஃபஸ்ட்டு வீதி. இந்த மாதிரி ஒரு 4-5 போட்டிருப்பாங்க வழக்கமாக. சின்ன பாப்பாங்களுக்கு தேவையான நகை, பொம்மை அதெல்லாம். அப்பு அப்பளக்கடை. ஸோ உள்ளே வந்தாச்சு பாருங்க. பின்னாடிலாம் பயங்கரமாக இருக்கா, சும்மா கலர்ஃபுல்லாக இருக்குங்க, ஜம்முன்னு இருக்கும் எல்லாம். நம்ம போயிட்டு ஏதாவது ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம், இல்லை சாப்பிட்லனாலும் நல்லா சுற்றி பார்க்கலாம், ஜாலியாக இருக்கும். நல்லா பானிபூரி இப்படி. இது வந்து டிராகன். No no. அப்புறம் இது என்ன கொலம்பஸ்ஸு, இதுதான் கொலம்பஸ்ஸு. அது என்னன்னு தெரியல, அதுவும் ஒரு டிராகன் தான். அப்புறம் பிரேக் டான்ஸ் இருக்கும். பிரேக் டான்ஸும் உள்ளதான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே தான் இருக்கான், இங்கே தான் இருக்கான். பார்த்தீங்கன்னா மரணக்குண்டு போடலாம். மரணக்குண்டுனா தெரிஞ்சிருக்கும் எல்லாத்துக்கும், தெரியாதவங்களுக்கு ரவுண்டாக அடிச்சு காரு பைக்கெலாம் உள்ள சுத்தம் தான் மரணக்குண்டு. அது இந்த டைம் போடலையா என்னன்னு தெரிலங்க. இதில் வந்து போக வேணாமாமா, ஏன் சொல்லு, ஏன் சொல்லு, நார்மல் சொல்லு. இல்லை ஓ சுத்துறது மக்களே, ஒரே ஒரு
வீட்டு கூப்பிட்டு போய் சாப்பிடுங்க.
யாரு யாரு பாப்பா ஸோ மக்களை, இப்போ நம்ம எதுக்கு போக போறோம்னா வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா வந்து மேலே போயிட்டு கொலம்பஸ் பிளான் பண்ணோம்.
கொலம்பஸ்.
அப்புறம் அந்த சுத்துறது இந்த ஒண்டர்லா ஸோ அதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, மேலே போயிட்டு கீழே வரும். அது பேர்ல என்ன எனக்கு தெரியாது, மறந்து போச்சு.
அது பேரே என்னன்னு தெரியல.
நாங்கள் வச்சுக்கிறது சுத்துறது, அது பேர். சுற்றிட்டு மேலே போயிட்டு கீழே வரும். இருக்கு.
இந்த வருஷம் தானே புதுசா வந்திருக்கு.
ஸோ இந்த டைம் அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் தெரியாது. சைடில் போயிட்டு மேலே வரும், அவ்வளோதான்.
இது சும்மா
இது வந்து இதுதான் பிரேக் டான்ஸு. ஆனால் இது ஜம்முன்னு இருக்கும், வருஷம் வருஷம் ஆடுவோம், இது நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம பிளான் பண்ணிக்கிறது வந்து அங்கே. ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து அங்கே இருக்குங்க. அது மேலே போயிட்டு இப்படி போயிட்டு அப்படியே மேலே வரும்ல, அது பேர்லாம் தெரில. அதுக்கு தான் நெக்ஸ்ட் பிளானு. முத்துப்பல்லாக்கா இன்னும் தெரியல. ஆனால் சாமி வந்து கிளம்பிச்சாட்டு தெரியுதுங்க. இப்போ முத்துப்பல்லாக்கு போச்சுன்னா ஜோடிச்சு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுதான் முத்துப்பல்லாக்கு. நேற்று வீடியோலையோ இல்லை இதுக்கு முந்தின வீடியோலையோ பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அது வந்து இங்கேருந்து மஞ்சள் நீர் இடத்துக்கு போகும் அது. ஸோ அது நாங்கள் அங்கே போயிட்டு இங்கே தூரியில் ஆடி முடிச்சு அங்கே போயிடுவோம். அங்கே போயிட்டு நான் காமிக்கிறோம். இங்கே பாருங்க ஹெலிகாப்டர் தூரி, இதெல்லாம் அப்படி தான். இந்த அங்கே பாருங்க, அங்கே ஒரு கொலம்பஸ்ஸு, இது பெரிய கொலம்பஸ்ஸு, அது சின்ன கொலம்பஸ்ஸு. இதுவும் இந்த கொலம்பஸும் அந்த சைடில் போகிறதும் வருஷம் வருஷம் ஆடுவோம், கண்டிப்பாக ஆடிடுவோம். அப்புறம் ராட்டினம் இதெல்லாம் கண்டிப்பாக ஆடிடுவோம். இந்த டைம் பார்ப்போம். ஆனால் வீடியோ எடுக்க முடிஞ்சாதான் எடுப்பேன், இல்லைன்னா நாங்கள் என்ஜாய் பண்ணுறதுல இறங்கிடுவோம். ஃபைனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் மேலே போயிட்டு இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒண்டலா. ஸோ அதுலலாம் ஸோ இதான். இது டிக்கெட் எவ்வளோன்னு தெரில இந்த டைமு. இங்கே பாருங்க, நம்ம ஏறின தங்கு புக்குன்னு பிஞ்சு போயிருன்னு நினைக்கிறேன்.
பிஞ்சு கீழே விழுந்துருவோம் எல்லாம்.
ஆனால் இதெல்லாம் ஒரு அருமையான இது. அந்த டெடி பேர் இருக்கும்ல, அதெல்லாம் எங்கடா மிக்கி, மிக்கி அதில் ஜங்குன்னு விளாடலாம்.
மிக்கி மவுஸ் அங்க இருக்கு.
ஹாய் சொல்றா, ஹாய் சொல்றா.
பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு 100 ரூபா. 8 டிக்கெட் வாங்கியாச்சு. நம்ம 8 பேர் போக போகிறோம். பேலன்ஸ் எல்லாம் கீழே நிற்க போகிறாங்க. அவங்களாம் வரலன்ட்டாங்க. நம்ம அவங்கள வேற தூரியில் கூட்டிகிட்டு போகலாம்.
விசாகா, நீ எல்லாம் செலக்ட் பண்ண இந்த மாதிரி
அவ்வளோதான், ஓப்பன் பண்ணிட்டாங்க. நம்ம உள்ள போகலாம் வாங்க. டிக்கெட்ண்ணா 8 டிக்கெட்டு.
8 1 2.
தம்பி எந்த வழியா போறது? நீயே போங்க. அம்மா ஆடுதுடா சாமி.
உட்காந்துக்கணும்.
ஏ நம்ம அந்த பக்கம் போய்க்கலாம்டா. வந்தாலே. ஸோ வந்து நம்ம கீழ் ரோல வந்து உட்காந்தாச்சு. இவங்க வந்து மேல் ரோல உட்காந்துருப்பாங்க. பாத்தீங்களா, ஜம்முன்னு சுத்துதா. அருணா ஜெகநாதன். இப்பதான் வந்து வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வெளிச்சமான சைடு வந்து
ஸ்டார்ட் ஆயிருச்சு. அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, இன்ஜின் எல்லாம் இருக்கு. கறிக்கட்டையோட கல்லு விழுந்துச்சா வேலை முடிஞ்சுச்சு. கண்டபடிக்கு சுத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கழட்டி விட்ட மாதிரி
எங்கெங்கயோ சுத்துது ஃப்ரெண்ட்ஸ். வயிறெல்லாம் கலக்குது.
கண்டபடிக்கு சுத்துதுங்க.
வாங்கி அடிச்சுச்சுன்னா போயிருப்பா. அவன் தாயா அன்னைக்கு நாலு வேலையை பார்த்துட்டு போயிட்டான்.
பெரிய வேலையா பார்த்துட்டு போயிட்டாயா இல்லைங்க அப்படின்னு.
ஐயோ கைகள்ல மறக்கிற.
கொலம்பஸ் அந்த பக்கம் இருக்குது, ஆனா இந்த பக்கம் திரும்பிட்டான் இவன்.
இது பாருங்க, வேகம் எடுத்துருச்சு தூரி.
என்னடா கீழே சவுண்ட் எல்லாம் கேக்குது.
ஸோ அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஏன் ஜம்முன்னு இருந்துச்சா? எப்படி மக்களே, ட்ரெயின் நம்ம டிக்கெட் வாங்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொலம்பஸ்க்கு. இதுக்கு தான் போக போகிறோம் நெக்ஸ்ட்டு. இதெல்லாம் பார்த்துக்கலாம், டைம் இருந்துச்சுன்னா போகலாம். 14 டிக்கெட் போட்டிருக்கோம். ஒரு டிக்கெட் 120 ரூபாங்க. இது 14ஆச்சா? வந்து இதில் கொலம்பஸ் பார்த்தீங்கன்னா கார்னர் மட்டும் ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானு. பசங்களும் மேலே நிற்கிறாங்க. ஸோ அவங்க போனாங்கன்னா போகட்டும், நம்ம ஃபேமிலி மட்டும் பார்த்தீங்கன்னா கார்னர் ஏறிக்கலாம் அப்படின்ட்டு. ஓகே மக்களே, இதை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. கொலம்பஸ் நம்ம மேலே போகலாம். நம்ம ஃபேமிலி மட்டும் கரெக்டாக மேலே வந்தாச்சுங்க ஜம்முன்னு. நம்ம ஃபேமிலி தான் எல்லாம்.
உட்காருவா.
உட்காரு உட்காரு உட்காரு. இதில் 2 பேர். ஆ டன்.
சரே கிரிச்சுன்னு பிடிச்சுக்கோ.
நல்லா கரெக்டாக பிடிச்சிக்கோ. நீ நல்லா பிடிச்சிக்க, காலை ஊனிக்க நல்லா சரியா.
ஏன் நெருக்கி உட்காந்துக்க.
எல்லாம் நம்ம தான் வெயிட் பண்ணி ஒரு ரவுண்டையே வெயிட் பண்ணி நம்ம பாட்டி வேற கேட்டு இருக்கிறாங்க.
மேலே ஏறி நெருக்கி உட்காந்து பிடிச்சுக்கோ. ஸ்ரீஜா மேலே ஏறி நெருக்கி பிடிச்சு உட்காந்துக்குங்க.
எங்க அம்மத்தா சித்தி ஐயோ மேலே ஏத்துறானே. வாமா வாமா.
அந்த ஓரத்துல இருக்கிறதானே உனக்கு
எல்லாம் பார்த்தீங்கன்னா தம்பி தங்கச்சி லைன் எல்லாம் அத்தா சித்தி எங்க பாட்டி வேற நடுவில் உட்காந்துருக்காங்க. 5வது ரூபா என்னமோ இங்கேயோ கொண்டுக்கிறாங்க. வாந்தி எடுக்காம இருந்தா சரியா? ஓகே தான் மாமா.
பாதுகாப்பு ஒருத்தர் இருக்கான்டா.
குடிக்க வெயிட் பண்ணாங்க. இது மற்றவங்க எல்லாம் போக விட்டுட்டு தொண்டையே கட்டிடுச்சு கத்தி கத்தி.
எப்படியோ உட்காந்தாச்சுங்க.
மேலே வந்து உட்காந்துக்கிறோம். நம்ம தான் இப்போ டாப். இங்கே பாருங்க, மேலே வந்து ஒன்றும் இல்லை, நம்ம தான் டாப்ல உட்காந்துருக்கிறோம்.
டாப் எண்டு.
அதுவாக இது மேலே வரைக்கும்.
இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோல வந்து இது எவ்வளவு ஹைட் போச்சுன்னு காட்டுறோம். இப்போ வந்து அவங்கள
இப்போ நம்மளே போய் காட்டுவோம் இதுலயே. அங்க அது வந்து அப்படியே ராட்டினத்து பக்கத்தில் ஆடினது. அது சைடு ஆங்கிள் கிராஸ் என்னமோ ஆடுது.
கொடதூரி அது
இதே கொலம்பஸ் அங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா, இந்த அங்கே பார்த்தீங்கன்னா அது சின்னது ஒன்று இருக்குது, சின்ன சைஸு.
சின்னது.
நமக்கு நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா பெரிய ராட்டினம்.
சரி ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், இந்த லைட்டு வந்து ஏதோ ஷாக் அடிக்குதான், அதனால ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. கீழே ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா. இதுவும் போட்டாங்கன்னா ஜம்முன்னு இருக்குங்க. இது போட்டாங்கன்னா உள்ள விறுவிறுப்பாக பேசிட்டு இருக்கிறாங்கல்லாம். ஏன்னா அது சரியாயிட்டே இருக்குங்க மேலே. ராட்டினம், இந்த பெரிய கொலம்பஸ், வேற என்ன ஜம்முன்னு இருக்கும், வேற பிரேக் டான்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செக்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
பிரேக் டான்ஸ் சரணே அலை கொட்டிட வேண்டியது.
அவ்வளோதான், ஆரம்பிச்சா அப்படி.
கீழே இறங்குறாங்களாமா? அப்படிலாம் இறங்க முடியாது. ஏ புடிச்சு பாரு.
அவ்வளோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இப்பவே இதெல்லாம் அலாசுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அமுத்தாக்கு இருக்கும்.
ஆனால் சரி ஆயிட்டுங்க இது.
இப்பவே ஏறுது, முக்காவாசி ஏறுது. திறனை ஊனிக்கிறாரு.
குப்பரை அடிச்சு விழுந்துட்டு நான் பிடிக்கிறேன் இல்லடா, நான் விட்டுட்டு தரமா பிடிச்சி போறேன்.
அமைச்சு இப்படி
அதுக்கு வந்துருச்சு. அதுக்கு வந்து
காலை வந்து பிடிச்சுங்கடா.
அவ்வளவுதான், அப்படியே உட்கார்றான்.
ஆடா முக்கா மகனே, எந்த ஹைட் ஏத்துறான்டா.
கண்ணை மூடிக்கடா, கண்ணை மூடுறான், கண்ணை மூடுறா. ஏறாண்டா ஏறாண்டா மேல ஏறாண்டா.
ஏத்திட்டான்டா. இதுக்கு மேல எங்கடா ஏத்துறது? உள்ளாத்தி ஏத்திட்டான்டா.
கையில குடுறாடே, கீழே விழுந்துருவாங்க.
செல்லு. ஐயோ கொம்ப களை இறங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். செக் ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். 120 ரூபாய்க்கு வருது. ஐயோ, ஒத்த கையில எடுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. மண்டையில அண்டை கொடுத்து கட்டுங்க. நானு
ஒன்றரை பார்த்துட்டாங்க.
என்ன ஆயிட்டு
வாழ்க்கையில இனிமே தூரிக்கே வரமாட்டேன்.
இந்த டைம் ஏத்துனது சரி ஆயிட்டுங்க. அது ஏன் மயக்கம் போட்டுமா எப்படி இருந்துச்சு?
போன வருஷம் எங்க உட்காந்தோமோ அதே வருஷம் அங்கேயே உட்காந்துருக்கோம்.
நல்லா இருக்கு. எங்க பக்கத்துல காட்டினாங்க.
ஃபுல்லா அல்வா கடை. இந்த லைனும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்நாக்ஸ் தான். ஆப்போசிட் ரெண்டாவது கேட்டு இது. மொத்தம் 4 கேட்டு என்னமோ. இதுக்கு எத்தனை கேட்டு? 4 கேட்டு தானே. இப்படி கலர் லைட் அப்படியே ஜமாப் இருக்குது. கேட்டு போலாம் வாங்க. ஓகே மக்களே, ஜமாப்பெல்லாம் பார்த்துருப்பீங்க, சும்மா ஜம்முன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். வேற லெவலில் இருக்குங்க. 3 நாளுமே இந்த ஒரு வாரமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் இப்படி தான் இருக்கும். சும்மா களை கட்டும் வேற லெவலில். எங்கள் ஊர் பக்கத்தில் சுற்று வட்டாரத்தில், திருப்பூர் வட்டாரத்தில் இருந்தீங்கன்னா மறக்காம வாங்க. பெருமாநல்லூர், ஓகே, அவினாசி வட்டம். ஸோ இங்கே வாங்க, சும்மா ஜம்முன்னு என்ஜாய் பண்ணலாம். இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா வந்து நம்ம மஞ்சள் நீர் கிணத்துக்கு வந்து ஈஸ்வரன் கோயிலுக்கு வந்தாச்சு.
மஞ்சள் கிணத்துக்கு
இங்கே நிற்கிறத பாருங்க, சின்ன தேர். பெரிய தேர் வந்து அந்த பக்கம் நிற்கும். ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது தான் ஈஸ்வரன் தேர், ஈஸ்வரன் கோயில். இங்கே தான் மஞ்சள் நீர் இறங்குவாங்க வீர மக்களெல்லாம். அங்கே கொண்டம் பார்த்தீங்களா, அந்த கொண்டத்துக்கு மஞ்சள் நீர் இங்கே தான் இறங்குவாங்க. இந்த கோயிலில் இறங்கிட்டு தான் நாளான்னைக்கு அங்கே போய் கொண்டம் இறங்குவாங்க. நாளான்னைக்கு வெட்டி காத்தால 4 மணிக்கு கொண்டம் திறந்துருவாங்க. சும்மா ஜம்முன்னு இருக்கும். அதுவும் அங்கே இருக்குது பாருங்க பெரிய தேர், அதுதான் கொண்டாத்தா தேர். சிவன் தேர், ஈஸ்வரன் தேர் பார்த்தீங்கன்னா இங்கே ஷெட் இருக்குதா, அந்த ஷெட்டுக்குள்ளே தான் நிற்கும். 3 தேருமே இந்த ஷெட்டுக்குள்ளே தான் நிற்கும் எப்பயுமே. பங்குனி அப்போ, பங்குனி மாதத்தப்போ இந்த ஷெட்டை ஓப்பன் பண்ணிடுவாங்க. அப்போ சின்ன தேரும் ஓடும். ஃபஸ்ட்டு சின்ன தேர் போகும். இது விநாயகர் தேர், அங்கே நிற்கிறது கொண்டாத்தா தேர், அங்கே நிற்கிறது, இதுக்குள்ள இருக்கிறது ஈஸ்வரன் தேர். எப்பயுமே சின்ன தேர் வந்து பேரு. தெரியாதவங்களுக்கு இதெல்லாம், எங்கள் ஊர் வழக்கம் எப்படின்னு தெரியாதவங்களுக்கு இதெல்லாம். ஸோ முத்துப்பல்லாக்கு பார்த்தீங்கன்னா சாமி அங்கே வந்துட்டுருக்கு. மஞ்சள் கிணறு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஆனால் இங்கிருந்து தெரியாது, உள்ளே விட மாட்டாங்க. இப்போ சரி கூட்டமாக இருக்குமா, வீர மக்கள் மட்டும்தான் உள்ளே விடுவாங்க. இப்போ அந்த இடத்துல இருக்கும், அங்கே முன்னாடி இருக்கும் உள்ள. சாமி வந்து தேர் இறங்குனதுக்கப்புறம் சப்பரத்துலேயும் ஒரு ரவுண்டு வரும். இப்போ வரது பார்த்தீங்கன்னா நைட்டு வரது பார்த்தீங்கன்னா டிராக்டரில் வரும். இடத்துல வருது பார்த்தீங்களா, அந்த முத்துப்பல்லாக்கில் வர சாமி வந்து மஞ்சள் நீர் கிணத்துல இறங்குனதுக்கு அப்புறம் தான் மக்கள் வந்து உள்ளேயே இறங்குவாங்க.
வீரமக்கள் வந்து மஞ்சள் நீர் ஆடுவாங்க.
அப்போ தான் இறங்குவாங்க. ஸோ இறங்குனாங்கன்னா
இன்னைக்கு மஞ்சள் நீர் இறங்கிட்டு அப்படியே நேரா வந்து கொண்டத்தம்மன் கோயில் அங்க இப்போ சாமி வந்துருச்சு அறுகுறி கடி.
கொண்டத்த கோயில் போயிடுவாங்க. ஆமாம், இப்போ வரைக்கும் அந்த மஞ்சள் நீர் இங்கே மஞ்சள் நீர் இறங்குனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கொண்டத்த கோயில் போயிட்டு இப்போ எல்லாரும் இது கொடுத்தாங்க பார்த்தீங்களா,
இப்போ எல்லாம் வசந்த பொங்கல் வச்சாங்க இல்லைங்க.
வசந்த பொங்கல் இல்லை மஞ்சள் நீர் பொங்கல்.
அதுதான்டா ரெண்டும் ஒன்று தான்டா.
அந்த மஞ்சள் நீர் பொங்கலை வந்து சாப்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடுவாங்க.
நாளைக்கு நாளைக்கு இன்னைக்கு வந்து திங்கள், சரி இன்னைக்கு ஞாயிறு.
திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. இறங்க ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா மண்டே மார்னிங், திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை மார்னிங் 4 மணி இருக்குமா, 4 மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க.
4 மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க.
ஒரு 8-9 மணிக்கு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கோயில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது, அங்கே தேர் அங்கே இருக்குது. நம்ம பெரிய தேர் காமிச்சோம் பார்த்தீங்களா, அங்கே இருக்குது. லைன் எவ்வளோ பெருசுன்னா அங்கேருந்து அப்படியே ஆரம்பிச்சு அது போகும் அந்த கடைசி வரைக்கும். அந்த கடைசி லைட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போகும். இது கீழே ஒரு ரோடு இறங்கும், அந்த ரோடு வரைக்குமே போகும். இவர் தான் எங்கள் தாத்தா, உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்குறேன் வீடியோவில் நான். இவர் தான் இந்த பாடி பில்டர் எங்கள் தாத்தா. அதான் நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இது ஒரு டெடி, அங்கே ஒரு செடி. சாமி கும்பிட்டு இன்னைக்கு டே ஓவர் பண்ணிடலாம். முத்துப்பல்லாக்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அங்கே பாருங்க ஜோடிச்சு, அங்கே கொண்டத்தா கோயிலில் ஜோடிச்சிட்டு இருந்தாங்களே அதுதானே வெடி வைக்கிறாங்க. அதான் இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சாமி இருக்குது, ஆப்போசிட்ல அங்கே ஒரு சாமி இருக்குது. தேர் வந்தாலுமே இங்கே நிறுத்தி சாமி கும்பிட்டு தான் போவாங்க இந்த இடத்துல. இந்த டிராக்டரில் சொன்ன பார்த்தீங்கன்னா டிராக்டரில் போட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்களே.
ஸோ இது வந்து சாமி வர்ற ஒரு இது. இங்கே சாமி வந்துருச்சுனாலே அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கொண்டா முன்னாடி இருந்துச்சு பார்த்தீங்களா, கொண்டம் இல்லை மஞ்சள் நீர் கிணறு, அங்கே வந்து சாமி மஞ்சள் நீர் ஆடிட்டு சாமி அப்புறம் தான் இதில் வச்சு முத்து பிளாக்ல இங்கே வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. இதுக்கப்புறம் இது வந்து ராஜவீதி. இது ராஜவீதி.
வெடி வெடிக்க ஆரம்பிச்சு.
இந்த ராஜவீதியில் வந்து அதான் தேர் வீதி பேர் தான் ராஜவீதி. இன்னொரு செவ்வாய்க்கிழமை வந்து தேர் வந்து தேர் போகிற வீதியும் இதுதான். இதில் தான் தேர் போகும். தேர் போனதுக்கப்புறம் திருப்பியும் வந்து சாமி சப்பரத்தில் வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ மக்களும் இப்போ வீர மக்களையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் இறங்க ஆரம்பிப்பாங்க. இறங்கிட்டு கொண்டத்த கோயில் போயிடுவாங்க. பாருங்க, பாருங்க, சாமி போன உடனே பார்த்தீங்களா லைன் என்ன வேகத்தில் போகுதுங்க, சர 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 சரன்னு போகும். ஸோ ஓகே மக்களே, மணி பார்த்தீங்கன்னா 12 மணி ஆச்சு.
இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம்.
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தேர் கடை, தேர் வீதி, அந்த அங்கே கொண்டத்த கோயிலில் வந்து கடையெல்லாம் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு
நாளைக்கு தான் வந்து கடை பார்க்க போனால் நாளைக்கு காலையில் ஒரு 10 மணி போல் குண்டம் வந்து திறந்துருவாங்க, பூ போட ஆரம்பிப்பாங்க.
மேபி அதையும் கவர் பண்ணலாம் தான். சரி ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சி நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க.
ஷேர் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க.
ஸோ மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. ஸோ அப்போ நாங்கள் போகிற ஒரு எஃபர்ட் உங்களை தேடி வரும். சரி okay, tata Bye.
Tata, bye bye.